அனைவருக்கும் மாண்புமிகு அமைச்சர் வருகை தந்துவிட்டார்.
வந்திருந்த அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அரசியலில் முதல் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு இங்க இருக்கிற வயது குண குறைவானவர்களுக்கெல்லாம் நான் சொல்வது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பால் நடந்த முப்பத்தி எட்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. ராமசாமி இந்த ஊர் தலைவராக நின்றார். நான் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவராக போட்டியிட்டோம். பாண்டியன் ஆலம்பாக்கத்தில் போட்டியிட்டார்கள். பாண்டியனும் ராமசாமி அவர்களும் கொஞ்சம் மறைச்சுக்காத மறைக்காத கொஞ்ச நாள் கிட்டத்தட்ட அவர்கள் ஊராட்சி மன்ற தலைவராக ஒரே ஒரு நாள் தான் அவர்கள் வாக்கு கேட்டார்கள். என்னோடே இருந்தார்கள். எனவே நான் இந்த அளவுக்கு வளர்ந்ததற்கு முக்கியமான ஒரு காரணம் கீழரசு என்பதை நான் என்றைக்கும் மறந்தவன் இல்லை. எனவே பழைய ஆட்கள் ஓர் இருவரை தான் நான் பார்க்கிறேன். எல்லாமே இப்போது இளைஞர்களாக இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட எனக்கெல்லாம் எழுபத்தி மூணு வயதாகிறது. நான் முப்பது வயதிலே முப்பத்தி மூணு வயதிலே நான் போட்டியிட்டேன். எனவே நாற்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த கிராமத்தில் இருக்கிற பெரியோர்கள், காளி போன்றவர்கள், ஆசிரியத்தில் காளியெல்லாம் என்னோடு இருந்து அவர் தலைவராக, ஊராட்சி மன்ற தலைவராகவும் இந்த ஊரில் வெற்றி பெற்றார் ராமசாமிக்கு பிறகு. ஏங்க வெடி வைக்கிறேன், ஏங்க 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 யோ இந்த கிராமத்தில் இருக்கிறவர்கள்லாம் நான் கடையில் இருந்த போதும் சரி, அரசியல் இருந்த போதும் சரி, என்னை வாழ வைத்த பெருமக்கள் இருக்கிற ஊர் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என்றைக்கும் நன்றி மறவாமல் இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு உலகமெல்லாம் இப்போதான் வந்திருக்காரு. நான் போன வருஷம் ஒரு பத்து வருஷம் கிராமத்துக்கு அரியலூர் போயிட்டார் அவர் உலகம்லாம்.
இங்கே ராமராஜ் வந்து போஸ்ட் ஆஃபீஸ் இருந்து ராமராஜ் இருந்து அனைவரையுமே நான் அந்த குடும்பங்களை எல்லாம் எண்ணி என்றைக்கு இருந்தது சுப்பிரமணியன் இருந்தார். அவருடைய தம்பி ஊராட்சி மன்ற தலைவராக அவரும் இருந்தார். இன்றைக்கு அவருடைய மகன் பிஹெச்இஎல் வேலை செய்கிறார். எனவே இங்க இருக்கிற ஆசிரியர் இளஞ்செழியன் அவர்கள் நாங்கள் இருக்கும்போது தான் அவர் முதல் முதல்ல ஆசிரியராக வந்தார். எனவே அத்தனை கருப்புசாமி இருக்கிறார்கள். நான் நிறைய பார்த்தேன். இங்கெல்லாம் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் அழைத்த போது என்றைக்கும் உங்களோடு வந்து உங்களுக்காக பணியாற்றுவதிலே அன்றைக்கு எப்படி இருந்தனோ அப்படி இருக்கிறோம். இளைஞரணி அமைப்பாளர்களாக இன்றைக்கு உதயநிதி அவர்கள் எங்கள் அனைவரும் சம்பத்குமார் போன்றவர்கள் தொடர்ந்து இந்த பகுதியிலே வாழ்ந்து எங்களுக்கு பிறகு நாங்கள் எப்படி இருந்தோமோ அப்படி இப்போது அவர்கள் வந்திருக்கிறார்கள், இளைஞராக வந்திருக்கிறார்கள். அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் அரை மணி நேரத்தில் நம்முடைய சிறப்பு பேச்சாளர் அவர்களும் வருகிறார்கள், அவருடைய மாவட்ட செயலாளரும் வருகிறார்கள். எனவே எனக்கு நாளை காலை ஒரு முக்கியமான பணி இருக்குது, அதற்காக செல்கிறேன். அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். இல்ல.
துண்டடை.
என்ன துண்டா வா போடா போடா இன்னும் போடா.
கொஞ்சம் முன்னாடி வழிய விடுங்க.